பிறந்ததுலேருந்து சின்ன பிள்ளை மாடு ஆடு நான் அஞ்சு வயசுல இருந்து வளர்க்குது.
ஆ.
ஆடு மாடு பிள்ளையா வளர்க்குது.
ஆ.
அது வளரணும்னாத்தான் ஏன் வளரணும்.
ஆ.
அவ்வளோ தூரத்துக்கும் ஆடு மாட்டுல தான் நான் பிறந்து வளர்ந்தேன். இன்னைக்கு மாடு கோழியா இருந்தால் சாம முன்னாலும் எந்திரிச்சு மாட்டு கரை போட்டு அது வளர்த்து எழுதி பிடிச்சா நான் வீட்டுக்கு போவேன்.
அது.
ம் இப்போ கை பிள்ளையா இருந்தாலும் ரெண்டு மாடு இருக்கணும், ஆட்டு குட்டி இருக்கணும். அதை எங்களுக்கு நல்ல செழிம்பா இருக்கும். இப்போ குப்பானம் ஜலிச்சு போவோம், நடந்தே போயிடுவோம்.
ம்.
போனால் இப்படி வாடி வாசல் திரும்பின வருஷத்துல காலை வாரி முன்ன மண்ணை வாரினதை கொம்ப கீழே குத்திரும். ஒருத்தர் நிற்க மாட்டான். பின்னால என் கணக்கா அந்த பிள்ளைதான் பின்னாலே போகும். வாடாண்டா அது பின்னாலே போயிட்டே இருக்கும். யாரும் கிட்ட வர மாட்டாங்க. நெல்லுடா நிற்க தண்ணி ஊற்றியாண்டா குடிக்கும்.
ஆ.
அதான் ஒன்றும் செய்யாது.
ம்.
அது ஒரு தரம் முறைச்சி முறைச்சிட்டு ஏன் தண்ணி குடிக்க கருப்பாண்டா அது பாட்டு குடிச்சு.
ஆ.
என் பேரன் ஜாக்கி மாடு வேணும்னு வளர்த்துக்கிட்டேன். ஜாக்கி மாடு வேணும்னு அது வளர்க்குறேன். அந்த கண்டன் தான் துணை இருக்கணும்.
வணக்கம் அப்பத்தா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கான்.
Okay, super. So இந்த வயசுலயும் வந்துட்டு இந்த வயசு வரைக்கும் நீங்க தான் காளைய பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி திருத்தங்கல் திருத்தங்கல் முத்தாச்சி மடம் பேச்சியம்மா மாடு பேச்சியம்மா மாடு கந்த கந்தன் பேச்சியம்மா மாடு முத்தாப்பா பேச்சியம்மா எங்கள் அத்தை
ம். ஆஹ் பேச்சியம்மா மாடு. பேச்சியம்மானா யாரு? ஆஹ் உங்க பேரு?
பேச்சியம்மா. என் பேர் பாப்பு.
பாப்பு. ஆஹ் ஆஹ்
கந்தை மாடு முருகன் துணை.
நீங்க சின்ன வயசுல எந்த வயசுல இருந்து மாடெல்லாம் வளர்க்குறீங்க?
நான் அஞ்சு வயசுல இருந்து வளர்க்குறேன்.
ஆஹ்
ஆடு மாடு பிள்ளையா வளர்க்குது.
ஆஹ்
அது வளரணும்னாத்தான் ஏன் வளரணும்.
ஆஹ்
அவ்வளோ தூரத்துக்கும் ஆடு மாட்டுல தான் நான் பிறந்து வளர்ந்தேன். இன்னைக்கு மாடு கோழியா இருந்தால் சாம முன்னாலும் எந்திரிச்சு மாட்டு கரை போட்டு அது வளர்த்து எழுதி பிடிச்சா நான் வீட்டுக்கு போவேன். மாடு இப்போ என் பேரன் ஜாக்கி மாடு வேணும்னு வளர்த்துக்கிட்டேன். ஜாக்கி மாடு வேணும்னு அது வளர்க்குறேன். அந்த கண்டன் தான் துணை இருக்கணும். பேச்சம்மா வலது வர இருக்கணும். எங்கள் அப்பா மட்டும் முருக இடம் வர இருக்கணும். அவனுக்கு துணைக்கு போகணும். மாடு தான் எங்களுக்கு பிறந்ததுலேருந்து சின்ன பிள்ளை மாடு ஆடு அது
இப்ப வீட்டுல வந்துட்டு எந்த ஒரு நல்ல காரியமா இருந்தாலும் சாமி மாதிரி காளைய நீங்க எந்த மாதிரி வழிபடுவீங்க?
வழி வச்சு சாமி கும்பிட்டு அனுப்பி விடுவோம். போன காரியம் ஜெயிச்சு வரணும்.
போகும்போது பசங்கெல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு கூட்டு போகும்போது துணீர் போட்டு என்ன சொல்லுவீங்க, ஆசீர்வதிப்பீங்க?
ஆசிரம் பண்ணி நல்ல முறையில் போய் ஜெயிச்சு வரணும் முடியாது.
ஆஹ்
அது ஜெயிச்சு வந்தாலும் சரி, உசுறு உசுறு ஆபத்து இல்லாமல் பிள்ளைய வச்சு வந்தா
உம் ஆஹ் ஆஹ் நீங்க சின்ன வயசுல ஐயாக்குக்கெல்லாம் காளை பிடிக்குமா?
அவ்வளோது மாசிரம்.
ஐயாக்கு, உங்க கணவருக்கு?
ஆ அவர் கிளம்ப முடியாது. எங்கள் அப்பா என் கூட பிறந்த அண்ணன் தம்பி அதை அடுத்துதான் என் பேரை இப்போ மாடு கண்டுல இறங்கிட்டான்.
ஆஹ்
எங்கள் பெருமாள் புருஷனுக்கு மருமகனுக்கு நல்லா காலை பிடிக்கும்.
ஆஹ் நீங்க சின்ன வயசுல ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ஆ போயிருக்கோம்.
ஆ ஆ
குப்பம் ஜல்லிக்கு போயிருக்கோம். எங்கள் ஊரில் பேச்சியம்மா மாடுந்து சாமி மாடு. அந்த கோயிலுக்கு போ அதை குப்பானம் ஜல்லிக்கு போவோம்.
ம்
நடந்தே போயிடுவோம். போனால் இப்படி வாடி வாசல் திரும்பின வருஷத்துல காலை வாரி முன்ன மண்ணை வாரினது கொம்பை கீழே குத்திரும். ஒருத்தர் நிற்க மாட்டான். பின்னால என் கணக்கா அந்த பிள்ளைதான் பின்னாலே போகும். வாடாண்டா அது பின்னாலே போயிட்டே இருக்கும். யாரும் கிட்ட வர மாட்டாங்க.
ஆ
அது சவத்துலண்டா எலி அணைஞ்சிருக்கு.
ஆ
வீரர் கட்சிக்கார வீரரும் இருக்காங்கல்ல, கட்சிக்கார வீரர் ஓட்டியா
கெட்டிக்காரங்க. ஆ
இப்படி போயில இந்த கை இப்படி வரணும், இப்படி அணைச்சு விட்டு தவணும், நம்மளும் மாட்டோடு தவணும்.
ஆ
அதுலதான் கெட்டித்தனம். மாடு போறதுல கெட்டித்தனம். இப்ப எல்லாம் போன முடியும் உள்ள போறதுக்கிட்டு முன்னால் தள்ளிக்கிறதுல பின்ன நான் நாங்க குப்பான ஜல்லிட்டுல வருஷம் வருஷம் போயிடுவோம்.
நீங்க ஆ சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு பக்கம் தான் செவ்வாசி.
எந்த மாவட்டம்? இங்கிட்டா?
இது சேடப்பட்டி மாவட்டம், மருதம் மாவட்டம், சேடப்பட்டி பஞ்சாயத்து.
மதுரை மாவட்டம். ஓ
பூசம்பட்டிக்கு சேடப்பட்டி ஊர் இருக்குல்ல, அந்த பஞ்சாயத்து போட்டு.
ஆ உங்க சொந்த ஊர் என்னம்மா?
எங்க ஊர் மதிப்பனூர் வேட்டிப்பட்டி சொந்த ஊர்.
சொந்த ஊரு?
அதை பக்கத்துல தான் பக்கம் நம்ம செவ்வாசி நம்ம இருக்குது.
ஆ ஆ நீங்க சின்ன வயசுல இருந்து என்ன வீட்டோட தொழில்னா என்ன தொழில்?
ஆடு மாடு காட்டு விவசாயம் இதுதான் எங்களுக்கு தொழில்.
ஆ இந்த விலங்குகள் இல்லாம இருக்க முடியாது.
ம் இப்போ கை பிள்ளையா இருந்தாலும் ரெண்டு மாடு இருக்கணும், ஆட்டு குட்டி இருக்கணும். அதை எங்களுக்கு நல்லா செழிம்பா இருக்கும். வீட்டுக்குள்ளேயும் செழிம்பா இருக்கும், காட்டு வீடு போய் வந்தாலும் செழிப்பா இருக்கும்.
மாடு ஆடு இருந்தாதான் வீடு செழிப்பா இருக்கும்.
ஆ செழிம்பா இருக்கும்.
ஆஹ்
அதுவும் பால் மாடெல்லாம் இருந்துட்டா இதுலையும் செழிம்பா இருக்கும்.
உம் நீங்க
பிள்ளைகளுக்கு பால், பிள்ளைகளுக்கு மோர் எல்லாமே செழிம்பா இருக்கும்.
ஆஹ் அது நாட்டு மாடு. இப்ப ஜல்லிக்கட்டு காலெல்லாம் வந்துட்டு பயங்கரமா, இப்ப நாங்களே கிட்ட போனா வந்துட்டு முடியல, பயங்கரமா பாயுது. என்னெல்லாம் ஒரு தடவை குத்தி இருக்கு, அடிலாம் பட்டிருக்கு. இந்த வயசுல ஜல்லிக்கட்டு காளைகிட்ட எப்படி நீங்க பக்கத்துல போய் வளர்க்குறீங்க?
ஒன்றும் செய்யாது. நெல்லுடாண்ட நிற்க தண்ணி ஊற்றியாண்டா குடிக்கும்.
ஆஹ்
அதான் ஒன்றும் செய்யாது.
உம்
அது ஒரு தடவை முறைச்சி முறைச்சிட்டு ஏய் தண்ணி குடிக்க கருப்பாண்டா அது பாட்டு குடிச்சு.
ஆஹ் அவங்க கிட்ட அப்படியே பேசுவீங்க.
ஆமாம், இந்த இப்படி சிவப்புல இப்படி இதெல்லாம் கட்டி போனோம்னா நம்ம மோந்து மோந்து வாக்குங்க.
ஆஹ் ஆஹ்
சிவப்பு மஞ்சள் அது கட்டி போனால் மோந்து வாக்குங்க.
உம்
என்னடா குடியா அண்டா குடிச்சுங்க.
ஆஹ் மத்தபடி பயம் இல்ல.
ஆ பயங்கரமெல்லாம் கிடையாது.
உம் ஆஹ் தம்பிங்க பேசும்போதே சொன்னாங்க, எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பத்தா ஆத்தா எல்லாரும் வளர்த்துக்கு தான் குடுக்குறாங்க, நாங்க சும்மா ஜல்லிக்கட்டு அப்ப மட்டும்தான் போவோம்.
அவ வேண்டாம் மாடு கண்டாலும் அவனும் போகக்கூடாது. இதுல போய் காலையில போகிறது பொழுதாயே வருது.
ஆஹ்
அன்ன வரைக்கும் மாடு கண்டு தண்ணி என்ன இறை என்ன வைக்காண்டா என்னதுக்காக இந்த அன்னைக்கு பாரு எப்படி நிற்கிறது பாரு மாடு.
தம்பிங்க சொன்னாங்க இப்ப மாடெல்லாம் வந்துட்டு காணா போனா வீட்ல நீங்க தான் ரொம்ப பயப்படுவீங்களா இல்ல?
ஆமா, எங்க சுத்தினாலும் வீட்டை தேடி வந்துடுது அவுத்து விட்டா.
ஆஹ்
வந்து
அன்னைக்கு காணா போனப்ப எப்படி இருந்துச்சு? ரெண்டு நாள் வராதப்ப.
இப்போ பெருமாள் வருஷம் போய் வாடா ரெண்டு வாயை கையில பிடிச்சி கூப்பிட நின்று நின்றுக்கிச்சாம்ல.
ஆஹ் ஆஹ்
ஒரு வாரம் வரல, நின்றுக்கிச்சு. அப்புறம் கவத்தை போட்டு முடிச்சு வந்துருக்காங்க.
ஆஹ்
இங்கே வந்துட்டு ஒரு தவி தவி வீட்டுக்கு வந்துடும்.
ஆஹ் இவர் விளையாண்ட வீடியோ எல்லாம் பாத்திருக்கீங்களா போன்ல?
ஆ போனோம்.
ஆஹ் எப்படி விளையாடுறாரு கந்தா?
ஆ நல்லா
எப்படி விளையாடுவாரு?
அந்த வாடி வாசலுக்கு வாரத்தையும் பார்க்க முடியல. எப்படி இவன் நிற்கிறாங்கன்னு ஒன்றும் தெரியல.
ஆஹ்
வாடி வாசல் வரையில தறி வரையில பார்க்கணும், நல்லா இருக்கும்.
உம்
இப்படித்தானே இருக்கும் வாடி வாசம்.
ஆமா.
நீங்க நான் சொன்னது மாதிரி நிற்பீங்களா? பூனை மாட்டு பூனை நிற்பீங்களா?
<laughs>
ஆ?
நீ சொன்னதே அவங்களே கேட்பாங்க கேள்வி. அவங்க கேட்பாங்க கேள்வி, நீ பதில் சொல்லுங்க.
ஆஹ்.